ஞானம் வெற்றியுடன் செழிப்பையும் அருளும் விநாயக பெருமானை உலகமெங்கும் இருக்கும் பக்தர்கள் கொண்டாடி மகிழும் விநாயகர் சதுர்த்தி என்ற ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியான இன்றைய நாளில் ஆனை முகத்தோனை மனமுருகி வழிபட்டால் குறைகள் நீங்கி வளங்கள் பெருகும் என்பது இந்துக்களின் ஆழமான நம்பிக்கையாகும். அந்த நம்பிக்கையுடன் தும்பிக்கை யானை போற்றி சதுர்த்தி கொண்டாட்டம் விழாக்கோலம் பூண்டு வரும் வேளையில் கோலாலம்பூர் செராஸ் இரண்டரை மைல் ஸ்ரீ தோகையடி விநாயகர் திருத்தலத்திலும் விநாயகர் சதுர்த்தி களை கட்டியிருந்தது.
சுமார் எண்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இவ்வாலயத்திற்கு காலை மணி ஆறு முப்பது தொடங்கியே சுற்றுவட்டாரத்தில் உள்ள பக்தர்கள் மட்டுமின்றி தொலைவில் இருந்தும் வந்திருந்த அதிகமான பக்தர்கள் வழிபாட்டில் கலந்து கொண்டனர். இவ்வாண்டு முதல் முறையாக விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நூற்று எட்டு வலம்புரி சங்குகள் வழி சங்காபிஷேக வழிபாடு செய்யப்பட்டதாக ஆலய தலைவர் தனபாலன் சின்னையா தெரிவித்தார்.
காலையில் வந்து முதல் ஹோமம் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணிக்கு ஹோமம் வளர்த்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம். இதில் நம்ம ஆலயத்தில் என்ன சிறப்புனா நூற்றி எட்டும் வலம்புரி. பத்து மணிக்கு இன்னொரு சங்காபிஷேகம், இன்னொரு ஹோமம் வளர்த்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம், அப்புறம் இன்னொரு அலங்காரம் வரும். அது முடிஞ்ச கையோட நேரடியாக பன்னெண்டு மணிக்கு அன்னதானம். மறுபடியும் மத்தியானம் நாலரை மணிக்கு திருப்பி மூணாவது ஹோமம், திருப்பி மகா அபிஷேகம், மறுபடியும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம்லாம் பண்ணி ஏழு மணிக்கு நித்திய பூஜை நடக்கும்.
இந்நன்னாளின் தனித்தன்மை குறித்து விவரித்தார் ஆலயத்தின் தலைமை குருக்கள் பால சிவரமண குருக்கள்.
அவருடைய பிறந்த நாளில் நாங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் கேட்டாலும் உடனடியாக ஒரு அந்த வரத்தை அவருக்கு கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த ஒரு ஆற்றல், ஒரு சக்தி அவரிடம் உள்ளது. ஏனென்றால் அவருக்கு ஒரு பிறந்த நாள் விசேஷமான தினம்ன்றதுனால நம்ம வேண்டிய வரங்களை எல்லாம் அவர்களுக்கு வழங்குவார்கள். அதனால் இந்த ஆவணி சதுர்த்தியை விசேஷமாக கொண்டாடுகின்ற மக்களுக்கு, அதாவது வழிபடுகின்ற மக்களுக்கு சிறந்த நற்பயனும் நல்ல ஆரோக்கியமான வாழ்வும் பரிபூர்ணமான அனுக்கிரகம் கிடைக்கும் என்பது திண்மம்.
கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக விநாயகர் சதுர்த்தி அன்று ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு காலை சிற்றுண்டியை அன்னதானமாக வழங்கி வருகிறார் பாலகிருஷ்ணன் சபாபதி.
ஏறக்குறைய ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து காலையில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கிட்டு வரோம். அதில் வந்து அது ஃபேமிலி கேதரிங் மாதிரி போயிடுது. எல்லாரும் பழைய ஆள் இங்கேருந்து வந்து போனவங்க எல்லாமே வந்து மறுபடியும் வராங்க, மீட் பண்ணுற மாதிரி போயிடும். அதில் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அப்புறம் எல்லா வரவங்களுக்கும் இல்லாமல் ஒரு குறை இல்லாமல் அந்த சாப்பாடு கூட முடியாது. நாங்கள் அவ்வளோ சாப்பாடு ஓட பண்ணி அவங்கவுங்க என் சிஸ்டருங்க எல்லாமே வந்து பிரதர்ஸு எல்லாமே அவங்கவுங்க ஒரு ஒரு ஐட்டமை செஞ்சு நிறையா ஐட்டம்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. இது என்ன நினைக்கிறேன்னாக்க, எனக்கு அப்புறம் கூட என்னோடய ஜெனரேஷன் வந்து இதை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வரோம்.
தங்களின் வாழ்வில் கலங்கரை விளக்காக திகழும் ஐங்கரனை இன்றைய தினத்தில் உளமாற வழிபட்டால் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக துலங்கும் என்கின்றனர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்களில் சிலர்.
இன்னைக்கு கூட வந்தேன், அவரை பார்க்கத்தான் வந்தேன். அவர் கை காலுக்கு சுகத்தை கொடுத்து நல்லா வச்சிருக்காரு. இந்நேரம் வரைக்கும் எந்த குறையும் இல்லை, கஷ்டத்தை கொடுக்கல, கை கால் ஊனம் இல்லை, எல்லாமும் நல்லதை கொடுத்து வச்சிருக்காரு. அது வரைக்கும் எனக்கு போதும்.
மூலக்கடவுள் வந்து நம்ம பிள்ளையார் தான் சொல்லுவாங்க. ஸோ எது செய்கிறதா இருந்தாலும் நம்ம இந்த பிள்ளையார்கிட்ட வந்து நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு பிளஸ் வாங்கிட்டு செஞ்சு தான் நம்ம போவோம். இதான் நம்மளுக்கும் அவருக்குள்ள அந்த பாண்டிங்.
சின்னதுலேருந்து அம்மா இங்கே தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து மொதல் வாட்டி ஸ்கூலுக்கு போகிறது முன்னுக்கு நம்ம பிளெஸ்ஸிங் எடுத்ததும் சரி, எக்ஸாம் முன்னுக்கு போகிறதும் சரி, வே புது வேலைக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம பிளெஸ்ஸிங் இங்கே தான். அப்பையிலேருந்து சின்னதுலேருந்து இங்கே தான் வருவோம். இந்த பிள்ளையாருக்கும் நமக்கும் ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன் இருக்குது.
எனக்கு வந்து எல்லாமே அவர் தான் ஐயா. பிள்ளையார் வந்து என் பிள்ளை மாதிரி. அதனால் அண்ணன் தம்பி தம்பி எல்லாமே அவர் தான் எனக்கு. அதனால தான் டெய்லி வந்துடுவேன் ஐயா. வாரத்தில் அஞ்சு நாள் அந்த கோயிலில் இருப்பேன் நான். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் இங்கே இருப்பேன்.
போன வருஷம்லாம் ரதம் அந்த மாதிரிலாம் இதெல்லாம் இருந்துச்சு. இந்த வருஷம்லாம் வந்து அந்த இதெல்லாம் இல்லை. பட் ஆனால் நல்லா சிறப்பாக எல்லாமே செஞ்சுருக்காங்க.
ஸோ ஒர்க் ரிலேட்டடில் காடியில் உட்காந்துட்டு ஐயோ இந்த வேலைக்கு போகணுமான்னு இருக்கணும். ஸோ காடியில் வந்துட்டு ஒரு சின்ன பிள்ளையார் சிலை வச்சுருப்பேன். அவரை பார்த்து வேண்டிக்கிட்டு இப்படி போனால் எனக்கு மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
மொதல் வாட்டி எக்ஸாமுக்கு வந்து பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு தான் வந்து செஞ்சேன். அந்த மார்க்கும் நல்லா தான் வந்துருந்துச்சு. அவர் வந்து அவங்க அப்பா அம்மாவையே வந்து உலகமாக சுற்றி வந்ததுனால எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
சின்னஞ்சிறிய மூஞ்சூரை வாகனமாக கொண்ட இந்த கஜமுகன் தமது அம்மையப்பனை உலகமாக வலம் வந்து மாம்பழத்தை பெற்ற புராண கதை இன்றளவும் சிறந்த படிப்பினையாக உள்ளது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலத் துங்கச்சை கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகர் சதுர்த்தி என்பது கணபதியின் பிறப்பை கொண்டாடும் ஒரு திருவிழா மட்டுமல்ல, மாறாக நல்லவற்றை செய்யும் வேளையில் குறுக்கே வரும் தடைகளை தகர்த்தெறிந்தால் வெற்றியை பற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை விதைக்கும் ஓர் ஆன்மீக நிகழ்வாகவும் இன்றைய நாள் கருதப்படுகின்றது. எனவே தும்பிக்கையானை நம்பிக்கையோடு வேண்டி இன்றைய பொழுதை தொடங்குவோம். இனி வரும் நாட்கள் அனைத்தும் வெற்றியே கிட்டும். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.